இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி இதை என்ன அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இதுல ஒன்றும் இல்லை இப்ப இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளோ தீவிரம் காட்டுறீங்க நான் ஒரு அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் திட்டமிட்ட வர முடியாது வந்த உடனே வேற நாட்டுக்கு போய் தலைவர முடியாது தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை தான் நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்வாங்க நான் இந்த கிருஷ்ணகிரி தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்பு தெரியும் அங்கே இருக்கிறவங்க தெரியும் என் என் ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறத அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழச்சிருப்பாரு அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிருவனா இல்லை வேலை பெரிய வேலை செய்கிறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோழைகளா இல்லைன்னா நான் வருவேன்னு சொன்னேன் அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்பட்டுறேன் நினைக்கிறீங்களா இல்லை நீங்க அசிங்கப்படுறீங்களா அதை பார்க்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போகிறேன்னு இங்கே தான் இருக்கேன் வரேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நாலு மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தான் வர முடியாது என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்பேன் நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்மந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து அங்கே உட்காரவையும் என்னை உட்கார விசாரி நீ அங்கே ஒன்று வயசு வருவே அப்புறம் திருப்பி ஒன்று வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிட்டுருவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமாக என்னது இதில் என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்ற நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்துருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்போ என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுகும் செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது இது பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும்

என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா குட்டி வந்து பெரியார் நித்திடுவாங்க அடியில் என்ன பண்றேன்னு தெரியல என்ன எப்படி நான் தான் வழக்கு போட்டேன் ஒண்ணும் இல்லாத விடுங்க அங்க இருந்த ஒரு மகா அவர் வந்து இவரை இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க வேண்டும் விசாரிச்சு இதெல்லாம் நடந்திருக்கு சொல்லிட்டு தீர்ப்பெழுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த தான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவு நீங்கள் அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் மொழி நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வலசர வாக்கன் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு அவசரம் அவசரமாக நீ வந்த இதில் வர முடியாத என்ன பண்ணுவேன் பண்ணிடலாம்